Hello Pattus, welcome to DD Story Time. இன்னையோட story how big the God is. ஒரு நாள் ஒரு அப்பாவும் பையனும் விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த குட்டி பையனுக்கு திடீர் டவுட் வந்துச்சாம். அவன் அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா கடவுள் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு அவங்க அப்பா வெளியே கூட்டு போய் வானத்தில் பறக்கிற ஏரோப்ளேனை காட்டினாங்களாம். சரி, இப்போ அந்த ஏரோப்ளேன் எவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்டாங்களாம். ரொம்ப குட்டியாக இருக்கே அப்படின்னு சொன்னானாம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அவனை காரில் ஏர்போர்ட்டுக்கு கூட்டு போனாங்களாம். அங்கே போய் நிறுத்தி ஏரோப்ளேனை பக்கத்தில் காட்டி, இப்போ ஏரோப்ளேன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். வாவ், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஆச்சரியப்பட்டானாம். உடனே அவங்க அப்பா, தூரமாக இருந்து பார்த்தா அந்த ஏரோப்ளேன் சின்னதாக தெரியுது, அதுவே பக்கத்தில் வந்து பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது இல்லை, அந்த மாதிரி தான் சாமியை நீ எவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்க்குறியோ அவ்வளோ தூரம் அவர் உனக்கு க்ளோஸாக இருப்பார், பெருசாக தெரிவார். நீ அவரை விட்டு தூரமாக போனேன்னா அவர் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டார் அப்படின்னு சொன்னாங்களாம். The closer you are to God, he will be bigger in your life அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாமி கூட பக்கத்தில் ட்ராவல் பண்ணுறீங்களோ, ப்ரேயர்ஸ் மூலமாகவும் கடவுள் நம்பிக்கை மூலமாகவும் கடவுள் கூட கிட்டக்க இருக்கீங்களோ, அவர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பார். ஸ்டோரி நல்லா இருக்குல்ல? நேற்று என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம்? What loses its head in the morning and gets it back at night? Answer is pillow. இன்னையோட question, what has two legs but can't walk? Easy தான், யோசிச்சிங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.